குட்டிச்செல்லங்களா, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழர் பண்டிகை. தெரிஞ்சுக்கிறீங்களா?
சொல்லுங்கம்மா.
பொங்கல்,
பொங்கல்,
மாட்டு பொங்கல்,
மாட்டு பொங்கல்,
tamil புத்தாண்டு,
tamil புத்தாண்டு,
ஆடிப்பெருக்கு,
ஆடிப்பெருக்கு,
கார்த்திகை தீபம்,
கார்த்திகை தீபம்,
நவராத்திரி,
நவராத்திரி,
தைப்பூசம்,
தைப்பூசம்,
விநாயகர் சதுர்த்தி,
விநாயகர் சதுர்த்தி,
தீபாவளி.
தீபாவளி.
செல்லக்குட்டி, உனக்கு ரொம்ப பிடித்த பண்டிகை எதுப்பா?
தீபாவளி தான் பிடிக்கும். பட்டாசு வெடிப்பேன்.
செல்லக்குட்டீஸ், நம்ம இப்போ தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம்.
மாமா ப்ளீஸ்மா சொல்லுங்கம்மா.
பரதநாட்டியம்,
பரதநாட்டியம்,
கரகாட்டம்,
கரகாட்டம்,
காவடி ஆட்டம்,
காவடி ஆட்டம்,
தேவராட்டம்,
தேவராட்டம்,
பாம்பாட்டம்,
பாம்பாட்டம்,
கோலாட்டம்,
கோலாட்டம்,
மயிலாட்டம்,
மயிலாட்டம்,
கூத்து,
கூத்து,
கும்மி ஆட்டம்,
கும்மி ஆட்டம்,
பொய்க்கால் குதிரை ஆட்டம்,
பொய்க்கால் குதிரை ஆட்டம்,
புலி ஆட்டம்.
புலி ஆட்டம்.
செல்லக்குட்டீஸ், நமது தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அம்மா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுமா, தெரிஞ்சுக்கிட்டோம்மா.
செல்லக்குட்டீஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டுக்கள். இந்த விளையாட்டுக்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களா?
ப்ளீஸ்மா, சொல்லுங்கம்மா.
கண்ணாமூச்சு,
கண்ணாமூச்சு,
பம்பரம்,
பம்பரம்,
பல்லாங்குழி,
பல்லாங்குழி,
நொண்டி,
நொண்டி,
கில்லி,
கில்லி,
கிச்சு கிச்சு தாம்பூலம்,
கிச்சு கிச்சு தாம்பூலம்,
கயிறு இழுத்தல்,
கயிறு இழுத்தல்,
ஆடுபுலி ஆட்டம்,
ஆடுபுலி ஆட்டம்,
கயிறாட்டம்,
கயிறாட்டம்,
கோழிகுண்டு,
கோழிகுண்டு,
பூ பறிக்க வருகிறோம்,
பூ பறிக்க வருகிறோம்,
கொலக்கொலையா முந்திரிக்கா,
கொலக்குலையா முந்திரிக்கா,
தாயம்,
தாயம்,
உப்பு மூட்டை,
உப்பு மூட்டை,
சிலம்பம்,
சிலம்பம்,
ஏர் தழுவுதல்,
ஏர் தழுவுதல்,
கபடி.
கபடி.
நமது பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடுவதன் மூலமாக ஒற்றுமை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, சேர்ந்து விளையாடுதல், கவனிக்கும் திறன், சிந்திக்கும் திறன், இதையெல்லாம் நம்ம கற்றுப்போம். இந்த விளையாட்டுக்களை நீங்களும் தெரிஞ்சிக்கோங்க, விளையாடுங்க.